இந்த மஹேந்திரா டூரிஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சிங்கிள் ஓனரு, புஷ்பேக் சீட்டு, நாலு டயருமே எழுபது சதவீதம் பாடி லைன் இன்ஜின் சுத்தமாக இருக்கும். பதினஞ்சு ஐம்பது கேட்குறாங்க. நேராக வந்தால் சின்ன வித்தியாசத்தில் ஓடி அடி. இந்த மஹேந்திரா டூரிஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சிங்கிள் ஓனரு, புஷ்பேக் சீட்டு, நாலு டயருமே எழுபது சதவீதம் பாடி லைன் இன்ஜின் சுத்தமாக இருக்கும். பதினஞ்சு ஐம்பது கேட்குறாங்க. நேராக வந்தால் சின்ன வித்தியாசத்தில் ஓடி அடி. இந்த மஹேந்திரா டூரிஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சிங்கிள் ஓனரு, புஷ்பேக் சீட்டு, நாலு டயருமே எழுபது சதவீதம் பாடி லைன் இன்ஜின் சுத்தமாக இருக்கும். பதினஞ்சு ஐம்பது கேட்குறாங்க. நேராக வந்தால் சின்ன வித்தியாசத்தில் ஓடி அடி.